ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கிலாந்து அணியை பார்த்தா எனக்கு பாவமாக தாங்க இருக்குது. ஏன் தான் இங்கிலாந்து அணியை இப்படி அடிக்கிறீங்கடா? இந்திய அணி நினைச்சா ரொம்ப பெருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக உலகில் தலை சிறந்த அணி இந்தியா தான் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் இலங்கை வீரர் லசித் Malinga பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணியுடனான ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி இந்தியா வெற்றிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருமையாக பேசியிருக்காரு. இங்கிலாந்து அணியை கழுவி ஊற்றிருக்காருன்னே சொல்லலாம். அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் டி டுவெண்ட்டி போட்டி இந்திய அணி சூப்பராக வின் பண்ணது இல்லாமல் தொடர நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு வின் பண்ணிட்டாங்க. இதை குறித்து லசித் Malinga என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஒரு தலை சிறந்த அணி, அவங்க நாட்டில் அவங்கள வீழ்த்தணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. இங்கிலாந்து அணியை நினச்சா எனக்கு பாவமாக தான் இருக்குது, அவங்களால என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அபிஷேக் சர்மாவோட பேட்டிங்கை பார்த்து நான் ரொம்ப விழுந்து போட்டேன். இங்கிலாந்து பந்து வீச்சாளர்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல, இதுதான் இருக்கிற உண்மை. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியோட டீம் ஸ்குவாட் டி டுவெண்ட்டி ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. அவங்க ஃப்யூச்சர் ரொம்ப நல்லா இருக்குது. நான் கூட ரோஹித் சர்மா, விராட் கோலிலேயே எப்படி இருக்குன்னு நினச்ச அணி ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்திய அணியோட டி டுவெண்ட்டி ஃப்யூச்சர் ரொம்ப சேஃப் ஹேண்டில் இருக்குது. அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். கட்டாயம் மேலும் மேலும் இது போன்ற நல்ல நல்ல வீரர்கள் கண்டிப்பாக ஐபிஎல் மூலிமா இந்திய அணிக்கு கிடைச்சிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு லசித் Malinga பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காருன்னே சொல்லலாம். எஸ், ஏன்னா அவர் ஒரு ஐபிஎல் வீரருங்க. ஏன்னா ஐபிஎல்ல லெஜெண்ட் அவர் சொல்லலாம். நிறைய விக்கெட் எடுத்திருக்காரு. ஐபிஎல் கேம் நிறைய விளையாடி இருக்கனால தெரியும் இந்திய அணியோட இளம் வீரர்கள் எப்படி விளையாடுறாங்க, ஏது விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு. அதுதான் முக்கியமாக ஐபிஎல்லை மையப்படுத்தி சொல்லியிருக்காரு. ஆனால் இங்கிலாந்து பாவங்க, உண்மையாக அவர் சொன்ன மாதிரி என்ன பண்ணுறதுனே தெலுங்கு. ஃபிஃப்த்து ஃபிஃப்த்து டி டுவெண்ட்டி போட்டி ஒரு சின்ன பையன் இப்படி அடிக்கிறான்னு சொல்லிட்டு என்ன அடிங்க அடிச்சார். ஜோஸ் பட்லராக இருக்கட்டும், ஜோஃப்ரா ஆச்சர், யாருக்குமே மூஞ்சே கிடையாது. செம்ம அடி அடிச்சிட்டாரு. நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு சீரீஸை வின் பண்ணிட்டாங்க. அதே போல் போலிங்கில் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி சொல்லி ஆகணுங்க. எல்லா மேட்சும் சரியான performance, man of the series. இந்த மேன் ஆஃப் the சீரீஸை வருண் சக்கரவர்த்தி தான் வாங்கியிருக்காரு. அந்தளவுக்கு சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காருங்க. நம்ம இந்திய அணி நல்ல ஒரு டீமை நோக்கி போயிட்டு இருக்குங்க. ஏன்னா இவர் இல்லைனா கூட ரவி பிஷ்னாய் நல்லா பண்ணுறாரு, அக்சர் பட்டேல் நல்லா பண்ணுறாங்க. நல்ல ஒரு டீம், ஃபுல் டீம் எஃபெக்ட் கண்டிப்பாக இந்திய அணிக்கிட்ட இருக்குது. ஹர்தீப் சிங் இத்தனைக்கு இந்த மேட்ச் இல்லைங்க. நான் முகமது ஷமி கம்பேக் கொடுத்துருக்காரு. அவரு ஒரு மூணு விக்கெட். சத்தியமாக முகமது ஷமி கம்பேக் கொடுத்துருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஏன்னா ஒரு two thousand twenty three fifty ஒரு வேர்ல்டு கப்பில் என்ன பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தான் மனுஷன். அவர் இன்ஜுரியிலேருந்து போயிட்டு இப்போ திருப்பி வந்திருக்காரு. ஏன் இவ்வளோ சந்தோஷம் பண்ணுறேன்னா சாம்பியன் ட்ராஃபி வருதுங்க. கண்டிப்பாக முகமது ஷமியோட சேவை இந்திய அணிக்கு தேவை. கண்டிப்பாக அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அற்புதமாக இருக்கும் நான் எதிர்பார்க்குறேன். போலிங்க்கு அவர் கண்டிப்பாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்காங்க. Malinga பேசுனது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.